ஜப்பான் 3 தீவுகளை கொண்ட நாடு. மங்களாய்டு என்ற இனத்தில் வந்தவர்கள், அதிபுத்திசாலிகள். அடிக்கடி சுனாமி வந்து தாக்கும், நில அதிர்வும் அங்கே நிகழும். அவர்கள் எல்லோரும் சுத்த சைவ உணவை உண்பவர்கள், அதிபுத்திசாலிகள், எல்லா தொழில்நுட்பத்தில் மிகச் சிறந்தவர்கள். அவர்களிடம் இருந்துதான் கொரியா, சீனா, மற்ற நாடுகளுக்கு அந்த தொழில்நுட்பம் சென்றது. மிகச் சிறிய சிறிய பொருள்களை அவர்கள் தயாரிப்பார்கள். உலக சந்தையாக அவர்கள் பொருள்கள் இருந்தது. பல நாடுகளுக்கு ஏற்றுமதியானது. நான் கூட மலேசியாவில் ஜப்பான் பொருள் ஏதாவது கிடைக்குமா என்று பார்த்தால் இல்லை, எதுவுமே இல்லை. எல்லாம் அங்கே மலேசியாவில் தயாரிக்கக்கூடிய பொருள்கள் தான் கிடைத்தது. அவர்கள் புத்த மதத்தை பின்பற்றுபவர்கள். அதனால் அவர்கள் இயற்கை சார்ந்த வாழ்க்கையை நடத்துகிறார்கள். எனது தெரிந்த பக்கத்து வீட்டுக்காரர் கூட ஒரு 6 மாதம் அங்கே தங்கியிருந்ததாக அவர் சொன்னார். எனக்கு இதுவரை ஜப்பான் சென்று வருவதற்கு எண்ணம் இல்லை, பெரிய காசு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் அதை பற்றி எனக்கு தெரிந்த விஷயங்களை எல்லோருக்கும் பகிர வேண்டும் என்ற ஒரே காரணத்தினால்தான் அதை செய்கிறேன். ஜப்பானியர்கள், ஜப்பான் அவர்கள் அந்த ரயிலெல்லாம் நல்ல சுத்தமாக இருக்கும், மிக விரைவாக இருக்கும் என்றெல்லாம் அவர்கள் சொன்னார்கள். பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னார். எனவே நாமும் அவர்களிடமிருந்து எதை கற்றுக்கொண்டோம் என்றால் வெறும் மதத்தை மட்டும்தான் இந்தியா கற்றுக்கொண்டது. தொழில்நுட்பம் வளரவே இல்லை. உலகப்போரில் கூட ஜப்பான் பாதிக்கப்பட்டது. அந்த அணுகுண்டை அங்கே போட்டார்கள். மகாசாகி ஆக 2 இடத்தில் குண்டு போட்டது அமெரிக்கா. எத்தனையோ பேர் இறந்தார்கள் மகாசாகி என்ற இடத்தில். எனவே இதெல்லாம் என் ஞாபகத்தில் அப்படியே அந்த ஒரு நதியின் ஆறு போல அப்படியே போய்க்கொண்டே இருக்கிறது. எனவே நண்பர்களே, நாமும் முயற்சி செய்தால் நம்முடைய தொழில்நுட்பத்தை வளர்த்து கொண்டு ஒரு நாட்டை, தமிழ்நாட்டை வல்லரசாக மாற்ற முடியும். இந்தியாவை விட்டு தள்ளுங்கள், தமிழ்நாட்டை வல்லரசாக மாற்ற முடியும். அது நடந்து கொண்டுதான் நடக்கிறது. எனவே அவர்களுக்கு, தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டிற்கு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுதலையும் நன்றியையும் சொல்லி அவர்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.